ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களால் செய்ய முடியுமான ஏராளமானவற்றை சொல்லியிருக்கிறார்கள். எங்கள் ஒவ்வொருவருக்கும் செய்ய முடியுமான ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அவற்றை செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சொல்லி அப்படியான ஒரு சில விடயங்களை பார்ப்போம். நாங்கள் எல்லோருமே ஐங்காலம் தொழக்கூடியவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐங்கால தொழுகையிலே ஒரே ஒரு நேர தொழுகையிலே இருக்கின்ற ஒரு சுன்னாவை பற்றி சொல்கிறார்கள். அந்த சுன்னத்து தொழுகையை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வர்ணிக்கிறார்கள். எப்படி தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே தன்னுடைய ஊர்ல இருக்கின்ற பொழுதும் ஊரை விட்டும் வேறு வேறு ஊர்களுக்கு பயணம் செய்தாலும் விடாமல் தொழக்கூடிய ஒரு தொழுகையாக இந்த இரண்டு தொழுகைகள் இருக்கின்றன. ஒன்று ஐங்கால முன்பின் சுன்னத்திலே வருகின்ற ஃபஜ்ருடைய முந்தின சுன்னத்தை சொல்லி காட்டுகிறார்கள். அன்பார்ந்த சோழே, ஃபஜ்ருடைய முந்தின சுன்னத் இன்று நாங்கள் கேள்விப்படுவதில்லை. நாங்கள் பத்து வருடங்களுக்கு முன்னால் கேள்விப்பட்டிருப்போம், இருபது வருடங்களுக்கு முன்னால் கேள்விப்பட்டிருப்போம். அந்த சுன்னத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோமா? எங்களுடைய மனைவிமார்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றோமா? எங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழுமாறு பணிக்கின்றோமா? அதனுடைய சிறப்பை ரசூலுல்லாஹ் சாதாரணமாக சொன்னார்களா? ஏதோ மனிதனால் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆயிரம் இரண்டாயிரம் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சிறப்பை தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்களா? இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன? ஃபஜ்ருடைய முந்தின சுன்னத்து ரெண்டு ரக்காத் தொழ கிடைப்பது இந்த உலகமும் உலகத்திலே இருக்கின்ற அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எத்தனை முறை கேட்டிருப்போம், எத்தனை முறை இந்த ஹதீஸை நாங்கள் செவியேற்றிருப்போம். எம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே ஃபஜ்ருடைய முந்தின சுன்னத்தை நாம் விட்டுவிடக் கூடாது என்ற எண்ணம் இருக்கிறதா? இல்லாவிட்டால் நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இதே போன்று இரண்டாவது தொழுகைதான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய இரண்டாவது தொழுகை ரசூலுல்லாஹ் ஊர்லேயும் ஊருக்கு வெளியே சென்றாலும் விடாமல் தொழுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, அதில் இரண்டாவது நாங்கள் ரமலானிலே மாத்திரம் தொழக்கூடிய அந்த வித்திரு தொழுகையை ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாளும் தொழுதிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான தொழுகை அந்த வித்திரு தொழுகை, ஏன் அந்த ஒற்றையாக இருக்கிறது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்.
எனவே வித்ருடைய தொழுகையை நாங்கள் இரவிலே தொழுகின்ற பழக்கம், அதில் மிக சிறந்த நேரம் நாங்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து அந்த நேரத்தில் எங்களுக்கு தொழுகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அந்த நேரத்தில் தொழுகுதான் சிறந்தது. ஏதோ அதற்கு வசதி இல்லாவிட்டாலும் கூட இஷாவை தொழுதுவிட்டு சுன்னத்தை தொழுதுவிட்டு நாங்கள் ஆக குறைந்தது ஒன்று மூன்று ஐந்து என்று எங்களுக்கு விருப்பமான ஒரு எண்ணிக்கையிலே தொழுது கொள்ளலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பழக்கம் எங்களிடத்திலே வர வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரே நிலைமையிலே இருக்கக்கூடாது. இன்னொரு விடயம் நாங்கள் கேள்வி, அதாவது எங்களுக்கு செய்ய முடியுமான இன்னொன்றுதான் அன்பார்ந்த சகோதரர்களே, சில நேரங்களில் இரவு நேரத்திலே ஜனாதா அறிவிப்புகள் வருகிறது. சொந்தமாக இருக்கலாம், சொந்தம் இல்லாமல் இருக்கலாம், ஊராக இருக்கலாம், பக்கத்தில் ஊராக இருக்கலாம். ஏதோ அந்த ஜனாதாவிலே நாளைக்கு நமக்கு போய் கலந்து கொள்ள முடியும். நாளை காலை பத்து மணிக்கு அடக்கம் செய்யப்படுகிறது, நாளை மாலை நாலு மணிக்கு அடக்கம் செய்ய போகிறார்கள். கொஞ்சம் நம்முடைய வேலைகளை ஒதுக்கிக் கொள்ளலாம், அதற்குரிய திட்டங்களை போட்டுக் கொள்ளலாம். இரவிலே நாங்கள் ஒரு சுன்னாவுடைய நோன்பை நியத்து வைத்துக் கொள்வது. இரவைக்கு நாளை காலையிலே ஜனாதா இருந்தால் பத்து மணிக்கோ அசருக்கு பின்னாலேயோ நாங்கள் அன்றைய நாள் நோன்பு வைத்துக் கொள்வது. இது ஒரு பெரிய கஷ்டமான வேலை அல்ல சகோதரர்கள். அதற்கு பின்னால் அந்த ஜனாதாவை நாங்கள் தொடர்ந்து செல்வது, அந்த ஜனாதாவோடு பள்ளிவாசலுக்கு சென்று தொழுதுவிட்டு அடக்கி எல்லாம் முடித்து விட்டு வருவது. ஒரு ஏழைக்கு ஒரு பார்சல் உணவை எடுத்து கொடுத்து விடுவது, மாலை நேரத்திலேயோ பகல் நேரத்திலேயோ அன்றைய தினத்திலே யாரோ ஒரு ஏழை ஒரு முந்நூறு ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபா செலவழித்து ஒரு பார்சல் சோத்தை வாங்கி அல்லது ஒரு உணவை வாங்கி அவருக்கு சாப்பாட்டை கொடுத்து விடுவது. ஊரில் இருக்கின்ற யாராவது நோய்வாய்ப்பட்ட ஒருவரை தேடி அவரை போய் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேசிவிட்டு எப்படி சோமா இருக்கிறீங்களா கேட்டுவிட்டு வருவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி, சஹாபாக்கள் இருக்கின்ற ஒரு சபையிலே பல சஹாபாக்கள் இருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாளையும் கேட்கிறார்கள், உங்களிலே யார் இன்றைய தினம் ஒரு ஜனாதாவிலே ஜனாதாவை பின்தொடர்ந்து சென்றவர் யார்? பல சஹாபாக்கள் இருக்கின்ற மஜ்லிஸிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். நான் யார் ரசூலுல்லாஹ்னு சொல்கிறார்கள். இரண்டாவது கேள்வி ரசூலுல்லாஹ், உங்களிலே யார் இன்றைய தினம் ஒரு ஏழைக்கு உணவளித்தவர்? யாரும் பதில் சொல்லவில்லை. அபூபக்கர் சொல்கிறார், நான் யார் ரசூலுல்லாஹ். இன்றைய தினம் நோம்பாளியாக இருக்கக்கூடியவர் யார்? அபூபக்கர் சொல்கிறார்கள், நான் யார் ரசூலுல்லாஹ், நோம்பாளி. இன்றைய தினம் ஒரு நோயாளியை சுகம் விசாரிக்க சென்றவர் யார்?
யாரும் பதில் சொல்லவில்லை. அபூபக்கர் சொல்கிறார், நான் யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹ் இந்த சிறப்பு அபூபக்கருக்கு மாத்திரம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. யாரிடத்திலே இந்த நாலு கர்மங்களும் ஒன்று சேருமோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்தை ஏற்படுத்தி விட்டான் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார். முடியாதா? சிரமமா? வாழ்க்கையிலே ஓரிரு முறையால் செய்ய முடியாதா? செய்ய முடியும். நாங்கள் அதற்கான திட்டங்களை வகுத்துக் கொள்வதில்லை. இப்படியான எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன சகோதரர்கள்.